ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரியும், இன்ட்ரெஸ்டிங்காக போகிற ஸ்டோரியும், அண்டு அப்பப்போ ஜாலியாக போகிற மாதிரியும் ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். இந்த மூணையும் கலந்து போயிட்டுருக்கு. இன்னும் இது எந்த அளவுக்கு போகும்னு எனக்கு தெரியல. சீரியஸ்லி நான் உங்ககிட்ட 25ன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு தெரியல, இன்னும் அதிகமாக போகும்னு நினைக்கிறேன். பட் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் போர் அடிக்காமல் நான் கொண்டுட்டு போகிறேன், ஓகேவா? தென் அண்டு ஃபீட்பேக்கெல்லாம் ரொம்ப நல்லா கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப thanks. And நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்கீங்க. ஓகே, எனக்கு புரியுது. அண்டு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதும் தெரியுது. ஓகே, நான் இப்படியே கண்டினியூ பண்ணுறேன். போர் அடிக்காமல் எடுத்துகிட்டு போகிறேன்னா ஓகே தான். நீங்கள் அதை ஹாப்பியாக கேட்குறீங்கன்னா அது எனக்கு இன்னும் ஹாப்பி. ஸோ நான் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டுட்டு போக ட்ரை பண்ணுறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டைலாக்ஸ், சின்ன சின்ன அட்வைஸ் மாதிரின்னு வச்சுக்கலாம், இல்லை ஒரு புரிதல் மாதிரியும் வச்சுக்கலாம், இல்லை ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் நான் எப்படி புரிஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் வச்சுக்கலாம். மேபி நான் என்ன புரிஞ்சனோ அதை நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு அது எப்படி புரியுதோ நீங்கள் அதை அப்படி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நேற்று வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, Pavi and office queen and Honey 3 பேர்கிட்டையும் சின்ன சின்ன ஒரு அட்வைஸ் மாதிரி போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம நேற்று பார்த்தோம். அதாவது எமோஷனலுக்கும் அண்டு ஃபீல் பண்ணி ரியலைஸ் பண்ணுறதுக்கும் இருக்கிற சின்னதாக எனக்கு தெரிஞ்ச டிஃப்ரெண்ட்டாக நான் உங்களுக்கு சொன்னேன். உங்களுக்கு யாருக்காவது இன்னும் பெஸ்ட்டாக தெரிஞ்சாலும் சொல்லுங்கள், பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஹனி சொல்லியிருப்பாங்க இல்லையா பவிக்கிட்ட, நான் இந்த மாதிரி ஆடிட்டிங்காக கொடைக்கானல் போக போகிறேன் 1 வீக் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்களும் ஓகே நோ ப்ராப்ளம் போயிட்டு வா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஹாப்பியாக போயிட்டு வா, என்ஜாய் பண்ணு, இந்த இடம் சூப்பராக இருக்கும், நான் கேள்விப்பட்டிருக்கேன், அண்ட் நல்லா இருக்கும், நான் மூவிஸ்லலாம் பார்த்துருக்கேன், செம்மையாக இருக்கும். ஸோ நீ போயிட்டு வேலை வேலைன்னு இல்லாமல் உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து அந்த இடத்த நல்லா என்ஜாய் பண்ணு. ஸோ எனக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து அமுச்சு விடு அப்படின்னு சொல்லுவாங்க பவி. ஓகே நான் கண்டிப்பாக எடுத்து அமுச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, நீ நாளைக்கு எத்தனை மணிக்கு கிளம்ப போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஆஃபீஸ்க்கு போகும்போது தான் போவேன், ஈவினிங் தான் நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புவோம்னு நினைக்கிறேன். நான் கிளம்பும்போது உனக்கு முடிஞ்சால் நான் கால் பண்ணுறேன், இல்லை நான் மெசேஜ் பண்ணுறேன். எல்லோரும் இருக்கும்போதே என்னால் பெருசாக அவ்வளோவா பேச முடியாது, ஸோ நான் மெசேஜ் பண்ணுறேன், எங்கள் மேம் வேறு இருப்பாங்க, ஸோ இருந்தால் என்ன பேசுறதுக்கு உனக்கு என்ன கஷ்டம் அப்படிம்பாங்க. பேசுறதுக்கு ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது, அவங்க இருந்தால் எனக்கு என்ன கேட்டாலும் ஃப்ரீயாக பேச முடியாது, அதை தான் நான் சொல்கிறேன். அட்லீஸ்ட் நான் கிளம்பிட்டேன், இது பண்ணிட்டு இருக்கேன், அதையாவது சொல்லல, கண்டிப்பாக நான் அது உனக்கு இன்டிமேஷன் பண்ணுவேன், ஸோ நீ அதை நினச்சி ஃபீல் பண்ணாத. பட் எனக்கு என்னென்னா உன் கூட பேசும்போது ஃப்ரீயாக பேசணும்னு நான் நினைப்பேன், ரிலாக்ஸாக பேசணும்னு நினைப்பேன், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பேசணும்னு ஆசைப்படுவேன். அதனால தான் நான் கிளம்பும்போது உனக்கு மெசேஜ் பண்றேன்னு சொன்னேனே தவிர, அவங்க யார் இருந்தாலும் இல்லைனாலும் எனக்கு அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி, ஓகே ஓகே, நீ எங்க அவங்கெல்லாம் இருக்கீங்கன்னு பேசாம இருப்பியோ அப்படின்னு நினைச்சேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் இல்லை, யார் இருந்தா எனக்கு என்ன, நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு யாரோட பெர்மிஷன் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ட் இன்னார் இருக்காங்க இன்னார் இல்லைன்னு நான் பார்க்க வேண்டிய விஷயம் கிடையாது. எனக்கு உன் கூட பேசணும்னு தோணுச்சுன்னா நானே கால் பண்ணுவேன். யார் இருந்தா என்ன இல்லாட்டி எனக்கு என்ன, பட் எனக்கு உன் கூட ஃப்ரீயா பேசணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட மைண்ட் செட்ல இருக்குமே தவிர மற்றபடி இன்னார் இருக்காங்க இன்னார் இல்லைன்னா நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம், ரொம்ப தைரியம் தான் உனக்கு அப்படின்னு. இதுல என்ன இருக்கு, நான் உனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன், உனக்கு தான் என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எப்பவுமே உனக்கு இருக்கும். ஸோ என்னோட இம்பார்ட்டன்ட் பர்சனுக்கு நான் அவங்களுக்காக இதை கூட பண்ணாம எப்படி இருப்பேன்? அண்டு எனக்கு பிடிச்ச பர்சன் கிட்ட நான் பேசும்போது இவங்க யார் என்ன கொஷின்ஸ் கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிம்மா தாயே, எனக்கு புரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு எப்போ என் கூட பேசணும்னு தோணுதோ அப்போ கால் பண்ணு, நோ ப்ராப்ளம், நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன், நான் எப்போ வேணாலும் ஃபோன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நான் பண்ணுறேன். ஸோ நான் 1 வீக் இருப்பேன், எப்படி இருப்பேன் என்ன பண்ணுவேன்னு எதையும் நினச்சிட்டு இருக்காத, அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இருக்காது, நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் தெரியுதே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, பிரியா வேற வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வராங்க வராங்க, என்ன பண்ணுறது, நீ தான் வரல, அட்லீஸ்ட் அவங்க கூடயாவது நான் போய் ஹாப்பியாக இருக்கேன்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஓகே, டபுள் ஓகே, நீ பிரியா கூட ஃப்ரீயா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் என்ன சொல்ற நீ அப்படிம்பாங்க. நீ அவ கூட எவ்வளோ க்ளோஸா ஃப்ரீயா பேசினாலும் ரொம்ப க்ளோஸ் பண்ணாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் நீ இப்படி பேச மாட்டியே, அப்போ ஏதோ சைல்டிஷா இருந்திருப்பேன், இப்போ எனக்கு மெச்சூரிட்டி வந்துடுச்சுல்ல. ஓ, ஒரு மாசத்துல உங்களுக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சா? ஹலோ, மெச்சூரிட்டிக்கு எதுக்குங்க ஒரு மாசம் 2 மாசம்? எல்லாத்துக்கும் மனசுக்காகவும் புரிதல் வந்துருச்சுன்னா மெச்சூரிட்டி வந்துருச்சு, புரிதல் இல்லைன்னா மெச்சூரிட்டி இல்லை, அவ்வளவுதான் வித்தியாசம். நீ யாருங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் யாருங்கிறது உனக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம 2 பேர் யாருங்கிறது ஆஃபீஸ் குயினுக்கு புரிஞ்சிருச்சு. மேபி நான் மிஸ்டேக் பண்ணா சின்ன குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி ரெண்டு பேர் இருக்கீங்க எனக்கு கைட் பண்றதுக்கு, நாலு தலையில தட்டி இப்படி இல்லை இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் என்ன, ஒருத்தவங்க சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னா கூட நமக்கு புரிதல் இல்லாம இருக்கும், சொல்றதுக்கு ஆள் 2 பேர் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி புரிதல் இல்லாம போகும்? அதுவும் உன் விஷயத்துல நான் புரிஞ்சுக்காம இருக்கவே மாட்டேன். ஒண்ணு வேணா புரிஞ்சுக்காம இருப்பேன், ஆனா நம்மளை நம்ம புரிஞ்சுப்பேன். புரிதல்ங்கிறது நான் என்ன புரிஞ்சுக்கிறேங்கிறது தானே, உன்னை பத்தி A to Z தெரிஞ்சுக்கணுங்கிறது கிடையாது. என் கூட நீ எப்படி இருக்கேங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாலும் போதும். ஒருத்தங்களை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது இந்த உலகத்திலேயே நடக்காத காரியம், யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. என்னை புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு சொல்றதை விட நடக்கிறது நடக்கட்டும், நீ எப்படி இருக்கியோ அப்படியே இரு, உனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு நான் தெரிஞ்சுப்பேன், நீ எப்படி இருப்ப என்ன பேசுவ எப்படி கோவப்படுவேங்கிறதெல்லாம் நான் தெரிஞ்சுப்பேன். ஆனா புரிஞ்சுப்பேன்னா கஷ்டம்.
புரிஞ்சிக்க முடியவே முடியாது. நான் உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், புரிஞ்சிக்க ட்ரை வேணுமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெரி குட் பவி, வர வர ரொம்ப நல்லா பேசுகிற, என்ன பண்ணுறது உன் கூட இருக்கேன்ல அதனால தான். பரவாயில்ல இருக்கட்டும், நல்ல விஷயம், நல்லாவே பேசுகிற, ரொம்ப நல்லாவே பேசிகிட்டு இருக்க. எனக்கு டைம் ஆகுது, நான் நாளைக்கு வேற கிளம்பணும், நான் போய் தூங்கட்டுமா அப்படின்னுவாங்க. ஓகே குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. இவங்களும் அவங்க கூட பேசின ஹாப்பியில் ரிலாக்ஸாக படுத்து ஸ்மைலிங் ஃபேஸோட நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. காலைல எந்திரிச்சதும் அவங்க சைட்லேருந்து ஒரு மெசேஜ் வரும், நான் கிளம்பிட்டேன், நீ கிளம்பிட்டு முடிஞ்சால் எனக்கு மெசேஜ் பண்ணு, இல்லைன்னா எனக்கிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா கால் கூட பண்ணு, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அட்டன் பண்ணுவேன் அப்படின்னு அவங்க மெசேஜ் போட்டிருப்பாங்க. அவங்க கிளம்பி ஆஃபீஸ் போயிடுவாங்க. இவங்க எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபோனை பார்க்கும்போது அவங்க இந்த மெசேஜ் போட்டிருப்பாங்க. அப்போது அவங்க உடனே ஸ்மைலிங்கோட, ஓகேம்மா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ பார்த்து டேக் கேர், போயிட்டு வா, போயிட்டு உனக்கு முடிஞ்சா நீ ஃப்ரீயாக இருந்தால் எனக்கு கால் பண்ணு, ஓகேவா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அவங்கள சொல்லுவாங்க, அவங்க இவங்கள சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் புரிதல் என்னவோ தெரியல, உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். சரின்ட்டு ரெண்டு பேருமே அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் வந்து கொடைக்கானல் கிளம்பிடுவாங்க. இவங்களும் ஆஃபீஸ் போயிட்டு ரொம்ப ஹாப்பி மூடில் இருப்பாங்க. அவங்க கூட பேசின விதம் எல்லாத்தையும் நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. போனதும் நம்மளோட ஆஃபீஸ்க்கு என்ன, hi Pavi good morning, hey hi good morning அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இன்னைக்கு ஃபேஸில் பல்ப் எரியுது, என்ன விஷயம் அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஹனி வந்து கொடைக்கானல் கிளம்புறா அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி இதுக்கு நீ உன் ஃபேஸ் டல்லாக தானே வச்சுருக்கணும், ஏன் இப்படி பல்ப் எரியுது அப்படின்னு கேட்பாங்க. இதில் நான் ஏன் டல்லாக வச்சுக்கணும், அவள் ஆஃபீஸ் கூட போகிறா, அவள் ஹாப்பியாக இருக்க போகிறா, அந்த இடம் சூப்பராக வேறு இருக்கும், நான் வேறு என்ஜாய் பண்ண சொல்லியிருக்கேன், நல்லா என்ஜாய் பண்ணணும். ஸோ அவள் என்ஜாய் பண்ணால் நான் என்ஜாய் பண்ண மாதிரி, அதனால அவள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்னு நினச்சி நானும் ஹாப்பியாக இருக்கேன். ஓ உனக்கு கஷ்டமா இல்லையா, எதுக்கு கஷ்டப்படணும், உனக்கு அவங்க கூட போயிருக்காங்கன்ட்டு கோவம் வரலையா, எதுக்கு கோவப்படணும், இங்கே பாரு, அவ அவ ஃப்ரெண்ட்ஸுங்களோட வேலை விஷயமா போயிருக்கா, இதுவே வேலை விஷயம் இல்லைனாலும் அவள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகிறனால நான் அதுவும் ஹாப்பியாக போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறதுல எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அந்த அவள் இன்னார் கூட போகணும், இன்னார் கூட போகக்கூடாது, இன்னார் கூட பேசணும், இன்னார் கூட பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நான் யார்? அவளோட ஃப்ரெண்டாக இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக அவளை நான் வந்து இப்படி இரு அப்படி இரு அப்படின்னாலும் சொல்ல முடியுமா? அது தப்பு. ஃப்ரெண்டாக மட்டும் இல்லை, அவள் இதயத்தில் நான் இருந்தாலும் அவளுக்கு எது சரியோ அது சொல்லுவேனே தவிர நான் சொல்கிறதா நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவளுக்கு அது பிடிச்சது அது சரி அப்படிங்கும்போது தாராளமாக பண்ணட்டும், அவள் ஹாப்பியாக இருக்கல எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஆஃபீஸ்க்கு நான் பார்ப்பாங்க.
அவள் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும், நானும் இங்கே அவள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து ஹாப்பியாக இருப்பேன். அவள் எனக்கு அங்கே ஃபோட்டோ எல்லாம் எடுத்து அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லியிருக்கா. ஸோ அதையெல்லாம் பார்த்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. ஹே என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்பாங்க சொர்க்கம் போட்டு. ஆ இல்லை இது என் ஃப்ரெண்டு பவிதானான்னு பார்த்துட்டு இருக்கேன் சொல்லுவாங்க. ஏய் என்னாச்சு உங்கள் ரெண்டு பேருக்கும் நேற்றுல இருந்து அவளும் என்னமோ அது மாதிரி சொல்கிறா, நீ என்னமோ அப்படி சொல்கிற, என்ன பிரச்சனை உங்கள் ரெண்டு பேருக்கும்? எந்த பிரச்சனையும் இல்லை, பேரை சொன்னாலே புஸ்கு புஸ்குன்னு கோவம் வருமே, இப்போ என்னடா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிருக்காங்கன்னு சொல்கிற, ஹாப்பியாக இருக்க, சிரிச்சுக்கிட்டு இருக்க, எங்கேயோ இடிக்குதே. இங்கே பார், எங்கேயோ இடிக்கல, அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுன்னா எல்லாமே போயிடும், பொசசிவ்னஸ் போயிடும், கோவம் போயிடும், வாக்குவாதம் போயிடும், இதெல்லாம் போயிடும். ஸோ I understand அவளுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவளோட ஹாப்பினஸ் என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது நான் ஏன் கோவப்படணும்? அந்த அதேமாரி அவள் மனசில் நான் எந்த அளவுக்கு இருக்கேன் அப்படிங்கிறதும் எனக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கும்போது நான் ஏன் தேவையில்லாமல் கோவப்பட்டு எங்களோட அழகான நேரத்தை நான் ஏன் கோவமாக கஷ்டமாக மாற்றிக்கணும் சொல்லு அப்படிம்பாங்க. சூப்பர் பவி, ரொம்ப தெளிவாக இருக்க, நல்லது. சரி, இந்த தெளிவோட எப்போ உன் மனசில் இருக்கிறத உங்களோட ஹனி கிட்ட சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நானும் அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், சொல்லாமா வேணாமான்னு வேற யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ சொல்றதுக்கு என்ன இருக்கு, உனக்கு தோன்றது அண்டு நீ ரியலைஸ் பண்ணது நீ ஃபீல் பண்ண தானே சொல்ல போற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், ஆனால் எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல, வாயில தான் சொல்லணும். பயங்கர காமெடி, நான் அப்புறமா சிரிச்சுக்கிறேன், ரூம்ல தனியாக தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிம்பாங்க. நீ சிரிக்காம போ, எனக்கு டைம் ஆச்சு, நான் வேலைக்கு போகிறேன், நான் என்னோட கேபின் போகிறேன் அப்படிம்பாங்க. சரி போ, நல்லா யோசிச்சு வை, ஏதாவது ஐடியா சொல்லு அப்படிம்பாங்க. என்ன ஐடியா வேணும் உனக்கு? ஏ ஹனிக்கு ப்ரப்போஸ் பண்ண வேணாமா? ஸோ நீ சொல்லு, எனக்கு எப்படின்னு தெரியல, நீ ஏதோ ஐடியா கொடுத்தேன்னா நான் வேணுமா ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு, ஓகே நான் சொல்கிற மாதிரி நீ சொல்லு, சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். இல்லை வேண்டாம், நீ எதுவும் சொல்ல வேணாம், நானே ட்ரை பண்ணிக்கிறேன் அப்படிம்பாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் முடியாது, நீ என்கிட்ட ஐடியா கேட்ட, நான் மத்தியானம் நல்ல ஐடியா வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேபின் போயிடுவாங்க. இவங்களும் யோசிப்பாங்க, இப்போது அவங்க வந்து கொடைக்கானலில் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க கூட நிறைய டைம் கிடைக்கும் பேசுகிறதுக்கு, டிஸ்டர்பன்ஸ் பெருசாக இருக்காது, எல்லோரும் செப்பரேட் செப்பரேட் ரூமில் இருப்பாங்க அப்படின்னு நினச்சி இந்த வாட்டி எப்படியாவது ஃபோனில் பேசும்போது எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. யோசிச்சுட்டு இருப்பாங்க, எப்படியெல்லாம் பேசலாம், இவங்களை எப்படியெல்லாம் கன்வே பண்ணுறது, எப்படியெல்லாம் புரிய வைக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. யோசிச்சுட்டு இருப்பாங்க. லன்ச் டைம் வந்துடும். லன்ச் டைம் வந்ததும் நம்ம ஆஃபீஸ்க்கு இன்னும் நிறைய அப்படி சொல்லி இப்படி சொல்லி எதேதோ சொல்லுவாங்க. இவங்க ஒரு டைமில் டென்ஷன் ஆகி, போதும் நிறுத்து, உன்னை போய் நான் கேட்டேன் பாரு என் புத்திய அப்படிம்பாங்க. ஏன் என்னாச்சு? நீ சொல்கிறதெல்லாம் ஓல்டாக இருக்குது, ஏதாவது யூனிக்காக இருக்கணும், நான் அவகிட்ட சொல்கிறத ரொம்ப யூனிக்காக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படி சொல்லுவாங்க. யூனிக்காவா? லவ்வில் என்னடி இப்போ யூனிக்கு அப்படி சொல்லுவாங்க.
லவ்வுங்கிற வேர்டு வேணுமா அது என்ன காமனாக இருக்கலாம், யூனிக் இல்லாமல் தெரியலாம் உனக்கு, ஆனால் சொல்கிற விதம் யூனிக்காக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மேடம் எப்படி சொல்ல போகிறீங்க? அதை நானே பார்த்துக்கிறேன், நீ பொத்திக்கிட்டு சாப்பிட்றியா அப்படிம்பாங்க. பொத்திக்கிட்டு எப்படி சாப்பிட முடியும்? அப்பா நான் வாயை சொல்லலை அப்படிம்பாங்க. ஏய் நீ வர வர என்ன இப்படி என்ன பேசுகிற, நீ என்ன டென்ஷன் பண்ணுற, அதனால இப்படிலாம் வருது, ஒழுங்கா சாப்பிட்றீ அப்படிம்பாங்க. சரி ஓகே உன் பாடு எப்படியோப்பா, நீ பாட்டு போ, நீ கேட்டதுனால எதுவும் எனக்கு தெரிஞ்ச ஐடியாலாம் சொன்னேன், உன் ஐடியாலாம் நெருப்படி போட, நீ ஐடியாவே சொல்ல வேணாம், பேசாமல் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே நான் எதுவும் பேசல அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் கதை அடிச்சுட்டு அவங்கவுங்க கேபினுக்கு போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஈவினிங் ஆகிடும். ஈவினிங் ஆனதும் வீட்டுக்கு ஆஸ் யூஷுவல் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் குயின் வந்து அவங்கள பஸ் ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணுவாங்க, சம்டைம் ரூமில் ட்ராப் பண்ணுவாங்க. ஸோ ஆஃபீஸில் ட்ராப் பண்ணதும் இவங்க பஸ் ஏறினதும் சரி ஓகே பாய் அப்படி சொல்லுவாங்க. இவங்க என்ன நினைப்பாங்கன்னு தெரியல, office queen hey Pavi all the best அப்படிம்பாங்க. எதுக்கு ஆல் the best, நான் என்ன போர்க்களத்துக்கா போகிறேன் அப்படிம்பாங்க. எனக்கு தெரிஞ்சு போர்க்களத்துக்கு கூட ஈஸியாக போயிடுவாங்க, அங்கே போய் எதுவாக இருந்தாலும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடுவாங்க. நீ உன் மனசில் இருக்கிற லவ்வை சொல்ல போகிற, உனக்கு என்ன வேணுமோ அதை நீ உரிமையாக கேட்க போகிற. அந்த உரிமையாக கேட்கறதுல நிறைய பேர் பயப்படுவாங்க. நீயும் எனக்கு தெரிஞ்சு பயப்படுவேன்னு நினைக்கிறேன். தைரியம் இருக்கா இல்லையான்னு தெரியல, மேபி பயந்தனா என்னுடைய ஆல் the best உனக்கு சப்போர்ட்டிவ் வச்சுக்கோ அப்படிம்பாங்க. ரொம்ப நல்லா சப்போர்ட்டிவ், பட் thanks எதுக்கும் இருக்கட்டும், நீ சொல்கிறது என்ன உண்மைதான், கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே கொஞ்சம் நடுக்கம் இப்போவே ஆரம்பிச்சிருச்சு, எப்படி சொல்ல போகிறேன்னு தெரியல அப்படிம்பாங்க. அப்போ உடனே இருந்துட்டு அவங்க சொல்லுவாங்க, சார் நான் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு அப்படிம்பாங்க. பார்க்குற பார்க்குறியே நல்லபடியாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா எனக்கு ஃபோன் பண்ணு அப்படிம்பாங்க. கண்டிப்பாக உனக்கு தாண்டி ஃபோன் பண்ணுவேன், தூங்கிடாத, நீ தூங்கினாலும் அங்கே வந்து தூக்கி போட்டு மிதிச்சாவது நான் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவேன், மரியாதையாக கேளு, ஃபோனை மட்டும் எடுக்கல தும்சம் பண்ணிடுவேன் அப்படிம்பாங்க. சரிடி தெரியாமல் சொல்லிட்டேன், நீ பண்ணு, ஆ சரி சரி நீ கிளம்பு, ஃபஸ்ட்டு இடத்த காலி பண்ணு அப்படிம்பாங்க. சரி ஓகேன்ட்டு அவங்களும் போயிடுவாங்க, இவங்களும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபோனை எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணுவாங்க, ஹே ஹனி அப்படின்னு மெசேஜ் பண்ணுவாங்க. அவங்க சைட்லேருந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஹே பவி, இங்கே எல்லாமே ஓகேவா இருக்குது, ஆனால் இப்போ என்னால் பேச முடியாது, சாரி, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு மெசேஜ் போட்டிருப்பாங்க. ஐயோ என்னடா இது, இவ எப்போ பண்ணுவான்னு தெரியலையே, இன்னும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணுமா, சரி ஓகே வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டு அந்த ஃபோனையே வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருப்பாங்க. இது வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு அந்த ஃபோனை தூக்கி ஓரமாக வச்சுட்டு சாங்ஸ் போட்டு ஒரு புக்ஸை கையில் எடுத்துகிட்டு அதை படிச்சுக்கிட்டே அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருப்பாங்க. இவங்களால பார்ப்பாங்க முடியாது. அப்போது அவங்க யோசிப்பாங்க, இன்றைக்கே சொல்லணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா என்ன? அப்படி இல்லைல்ல, நாளைக்கு கூட சொல்லலாம்ல, இல்லை அடுத்த நாள் கூட சொல்லலாம்ல. அவ என்னுடைய ஹனி, என்னை விட்டு அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் போக மாட்டாள். பட் எங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை நான் இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் நான் இது சொல்லணும்னு நினைக்கிறேன். அதையும் எப்போயே நான் சொல்லணும், அப்புறமா கூட சொல்லுவேன். அவள் எப்போ ஃப்ரீயாக இருக்காளோ, அவள் எப்போ கேட்குற ரெடியாக இருக்காளோ, அவள் எப்போ என் கூட எந்த தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக பேசுகிறாளோ அப்போ நான் கண்டிப்பாக இதை சொல்லுவேன் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. ஹனி, நீ எப்போ என்கிட்ட பேசுவ? நான் எப்போ என் மனசில் இருக்கிறதெல்லாம் உன்கிட்ட சொல்லுவேன். இன்னும் எவ்வளோ நாள் வெயிட் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு உன்கிட்ட சொல்லணும்னு தோணுது, ஆனால் எப்படி சொல்லணும்னு தெரியல. கஷ்டமாக இருக்குடி, என்னால் உன்கிட்ட சொல்லாமல் இருக்கவும் முடியல, வச்சுக்கிட்டும் இருக்கவும் முடியல. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிலடி. அது ஒரு மாதிரி ஏதோ ஒரு பைப்புக்குள்ளே காற்றை வச்சு அடித்தா ஒரு மாதிரி இருக்கும் பாரு, அந்த மாதிரி இருக்குது. உன்கிட்ட சொல்லிட்டேன்னா நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். எனக்கு உன்கிட்ட சொல்லணும்னு சொல்லியே ஆகணும், என்னால் முடியாதுடி அப்படின்னு அவங்க புலம்பிகிட்டே இருப்பாங்க. அப்போது அகைன் அவங்க ஓகே பவி ரிலாக்ஸ், இன்னைக்கு ஹனி ரொம்ப பிஸியாக இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைம் எடுத்துக்கோ, அவள் கால் பண்ணுவா, அப்போது எந்த டென்ஷனும் இல்லாமல் கேஷுவலாக உன் மனசில் என்ன இருக்குதோ அதை சொல்லிடு, புரியுதா அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்படி அவங்களுக்குள்ளே பேசி அவங்கள வந்து அவங்க ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. யோசிப்பாங்க ஒரு செகண்ட். எப்படி யோசிப்பாங்கன்னா, நான் எதுவும் எமோஷ்னல் ஆகுறேனா, இல்லை நான் ஃபீல் பண்ணுறதா சொல்லணும்னு நினைக்கிறேனா, இவ எங்கே நான் சொல்லும்போது ஒரு வேளை நீ எமோஷ்னலாக எதுவும் பேசுகிறேன்னு சொல்லிட்டானா, ஐயோ இது வேற ஒரு விஷயம் இருக்கே, உண்மையிலுமே நான் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுறேன்னா இல்லை ஃபீல் பண்ணியிருக்கேனா, இல்லை இல்லை நான் தெளிவாக இருக்கேன், எனக்கு புரியுது, எனக்கு அவள் வேணுங்கிறதுல நான் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரே ரீசன் நான் தெளிவாக தான் இருக்கேன். அண்டு எனக்கு எமோஷனலாக கனெக்ட் ஆகலை, எனக்கு புரிஞ்சிருக்கு, நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன், என்னோடய ஃபீலிங்கை தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ நான் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகலை, ரியாலிட்டி அவள் எனக்கு வேணும்னு ஆசைப்படுறது கரெக்டு தான், அவள் கூட நான் வாழணும்னு நினைக்கிறதும் கரெக்டு தான், இது ஒன்றும் இமேஜினேஷன் கிடையாதுல்ல, அப்புறம் என்ன, நான் ஒன்றும் கருமுகத்தில் இல்லை, ஸோ நான் ஆசைப்படுறது கரெக்டு தானே, தப்பு இல்லைல்ல, அவள் எனக்கு வேணும்னு ஆசைப்பட்டதே கரெக்டு, அவகிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறதும் கரெக்டு, என் கூட அவள் இருக்கணும்னு நினைக்கிறதும் கரெக்டு தான். ஸோ இதில் எந்த தப்பும் இல்லை. அப்போ என் மனசில் இருக்கலை சொல்கிறதும் எந்த தப்பும் இல்லை. ஓகே, அதுக்கான டைம் வரும்போது கண்டிப்பாக சொல்லிடு பவி, சொதப்பிடாத, செல்லல, தயவு செஞ்சு சொதப்பிடாத, தைரியமாக கேஷுவலாக ரிலாக்ஸாக உன் மனசில் இருக்கிறத சொல்லு. அப்போ தான் அவளுக்கு ஓகே இவ எமோஷ்னலாக கனெக்ட் ஆகலை அப்படிங்கிறது அவளுக்கு புரியும். இல்லைன்னா அவள் புசுக்குன்னா நீ எமோஷ்னலாக தான் கனெக்ட் ஆகுற அப்படின்னு சொல்லிடுவா. ஏன்னா ஆல்ரெடி ஏதோ சம்திங் பேசிகிட்டு இருக்கும்போதே அவள் அதானே சொன்னான். நான் ஒரு 2-3 டைம் பேசும்போதுமே அவள் அப்படி தான் சொல்லியிருக்கா. எனக்கு தெரிஞ்சு இதை நான் சொல்லும்போது அவன் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுறேன்னு தான் சொல்லுவாள். ஒருவேளை அப்படி சொல்லிட்டான்னா நான் டென்ஷன் ஆகிடுவேன். அதனால ஸோ எமோஷ்னல் ஆகாமல் ரிலாக்ஸாக அவளுக்கு புரிகிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் பவி ரொம்ப தெளிவாக முடிவு பண்ணிடுவாங்க. முடிவு பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட இருந்து ஃபோனை எதிர்பார்த்துட்ருப்பாங்க. ஃபோனும் வராது, மெசேஜும் வராது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பவி அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு தூங்கிடுவாங்க. நானும் தூங்க போகிறேன், நீங்களும் தூங்க போங்க. ஸ்டோரி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு விஷயம், நான் கமெண்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் உங்களோட எல்லாருடைய கமெண்ட்ஸுமே படிக்கிறேன், அதுக்கு ரெஸ்பான்ஸும் ஆவேன். ஸோ ப்ளீஸ் நான் யாரையும் மதிக்கலை அப்படின்னு நினைக்க வேண்டாம். நான் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரெஸ்பான்ஸ் எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் பண்ணுவேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க, பிடிக்கலன்னா அதையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே, எல்லாருக்கும் குட் நைட். ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அகைன் சொல்கிறேன், எல்லாருக்கும் குட் நைட்.